நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை இப்பெல்லாம் அதிகரிக்கிறத பார்த்தா சாமானிய மக்கள்லாம் நகைக்கடை பக்கமே போக முடியாது போல நண்பர்களே. அந்த அளவுக்கு டெய்லி அதிகரிக்குது. நேற்று ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிச்சது, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் கடுமையாக அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட்ல இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், சவரனுக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பக்கமா இன்னைக்கு ஒரே நாள்லயே கடுமையா அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய், கிராமுக்கு இருநூத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய், சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. போற போக்க பார்த்தா யாருமே தங்கம் வாங்க முடியாது போல நண்பர்களே. அந்த அளவுக்கு தங்கம் விலை டெய்லியும் அதிகரிச்சுட்டே இருக்கு. சரி நண்பர்களே, இந்த கடுமையான அதிகரிப்பு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை லைட்டா அதிகரிச்சிருக்கு. ஒரு கிராம் நூத்தி எட்டு ரூபாய், கிராமுக்கு ஒரு ரூபாயும், ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய், கிலோவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயும் இன்னைக்கு வெள்ளி விலையும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய வீடியோவுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை தங்கம் பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.